எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாம அங்க ஒரு நபர் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேர் முஸ்தபா. நிறைய பேர் பார்த்திருக்க போலும். எல்லா விவாதங்களையும் உட்கார்ந்துப்பாரு. அவருக்கு என்னவோ ஒரு மனச்சிக்கல் இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் திட்டிக்கிட்டு இருக்காரு. விஜய் மாநாட்டுல பேசும்போதே நாம் தமிழர்ன்ற பேரையே உச்சரிக்கல. இவர் திமுக பாஜகவை போற போக்குல ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்னு புலம்புனாரு. அது நமக்கு ஒன்றும் புதுசு இல்ல, திமுக காரன் வந்தாலும் அதான் பண்ணுவோம். ஆனா நம்ம பேசும்போது நம்மள பேச விடாம கத்திக்கிட்டே இருக்கிறது. இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சாரு. முதல் சுற்றுல பேசும்போதும் பண்ணாரு, ரெண்டாவது சுற்றுல நான் பேசும்போதும் செஞ்சாரு, மூன்றாவது கடைசி கருத்து எனக்கு சொல்றதுக்கு எனக்கு தான் கடைசியா வாய்ப்பும் கொடுக்குறாங்க. கருத்தை சொல்ல வரேன், அதுக்குள்ள கத்திக்கிட்டே இருந்தாரு. ஒரு முறை கத்துனா சரி, ரெண்டு முறை கத்துனா சரிங்க நான் சொல்றேங்க அப்படிங்கிறேன். அவர் அதை என்ன சொல்லவே விடாம கத்திக்கிட்டே இருந்த ஒரு கட்டத்துல ஏன் ஏன் பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். ஒரு நேரலை விவாதத்துல போய் இப்படி பேசலாமா அப்படின்னா அது தவறுதான், அதை நான் செஞ்சிருக்க கூடாதுதான். அப்படி செஞ்சுட்டேன். சரி, ஐயோ இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நினைச்சேன். விவாதத்தை முடிச்சுட்டாங்க. என்ன கடைசி கட்ட கருத்தை நான் சொல்ல விடல. இது முடிஞ்ச பிறகு திரும்பவும் அங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அவர் அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்ணிருக்கிறாருன்னு நெறியாளரே சொல்றாரு. ஏன்னா நம்ம கருத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக கத்திக்கிட்டே இருப்பாங்க சிலர். அப்படிதான் அவர் செஞ்சதா நான் பாக்குறேன்.